ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னுரை அரையனார் எழுதிய பழமொழி 400 அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு 20 பழமொழிகள் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 40 பழமொழிகள் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்க வீடியோக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இன்றைக்கி நம்ம 41லேருந்து பழமொழியை பார்க்கலாம். இப்போ இதில் முதல் பழமொழி என்ன கொடுத்துருக்காங்க? ஆற்றுவான் நூற்று வரை கொன்று விடும் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ அதுக்கான பொருள் பாருங்கள், பகைவரை சூழ்ச்சியால் அழித்தல் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டும் எப்படி லிங்க் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், 100 வரை கொன்று விடும் அப்படிங்கிறாங்களா? அப்போனா 100 பேரை கொல்லணும். அப்போ 100 பேரை கொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து சண்டை போட்டு கொல்றதுக்கு ராம் சரணோ இல்லை பிரபாஸோ கிடையாது, நம்ம ஒரு நார்மலான மனுஷங்க இல்லையா? அப்போ அவங்களை எப்படி கொல்லணும்? சூழ்ச்சியால் கொல்லணும். அதாவது பகைவர்கள் வந்து 100 பேர் வந்துட்டாங்க, அவங்களை எப்படி கொல்லணும்? சூழ்ச்சியால் கொல்லணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் 100 வரை கொன்று விடும் அப்படிங்கிற பாயிண்டை ஞாபகம் வச்சுக்கணும், அதான் கீ பாயிண்ட்டு. ஸோ பொருள் பார்த்தீங்கன்னா பகைவரை சூழ்ச்சியால் கொள்ளுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? இடை தவிர்த்து வீழ்தலில் நட்டரான் ஆதலே நன்று அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், அறத்தை பாதியிலே நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதில் முதல் லைன் பாருங்கள், இடை தவிர்த்து, அதாவது இடையிலேயே விட்டுட்டு போகிறது, அதை தானே பாதியிலன்னு சொல்லுவோம். ஸோ அதை லிங்க் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு எக்ஸ்ப்ளனேஷன் தான் வேணும்னா, இடை தவிர்த்து வீழ்தல், அதாவது இடையிலேயே ஒரு விஷயத்தை நிறுத்திட்டு வீழ்றது அப்படிங்கிறதுனா தோக்குறதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இடையிலேயே ஒரு விஷயத்தை நிறுத்தினதுனால தோக்குறதை விட நட்டரான் ஆதலே நன்று. நட்டரான்னா நட்டு அறான் அப்படின்னா அந்த விஷயத்தை நடாமல், அதாவது ஆரம்பிக்காமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இடை தவிர்த்து வீழ்தலை விட நட்டரான் ஆதலே நன்று, அறத்தை பாதியிலே நிறுத்தக்கூடாது. ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? இடைநாயிற் கென்பிடு மாறு அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பகைவரை துணைவரை, அதாவது எதிரியோட ஃப்ரெண்டை அதான் கொடுத்துருக்காங்க, நட்பாக்கி கொள்கை அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரூட்டில் போயிட்டே இருக்கீங்க, அங்கே ஒரு நாய் இருக்குது, அது எப்போவுமே உங்களை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த நாயை டெக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக கையில் சின்னதாக ஒரு எலும்பு துண்டு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. குலைக்கும் போது இடையில அப்படியே தூக்கி போட்டுடணும். போட்டால் என்ன ஆகும்? நாய் வந்து கடிச்சிட்டு எலும்பு கடிக்கல பிஸியாகி உங்களை பார்த்து குலைக்காது. அதான் கொடுத்துருக்காங்க, இடையில நாய், அதாவது இடை நாயின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இடையில நாய்க்கு கென்பிடுமாறு, கென்னா எலும்பை இடுமாறுன்னு பிரிக்கணும். சரிங்களா? அப்போ இடையில நாய்க்கு எலும்பை போடுவோம், எதுக்கு? அது நம்மளை பார்த்து குலைச்சிட்டே இருக்கிறத தடுக்கிறதுக்காக. அதே மாதிரி உங்கள் எதிரி ஒருத்தர் இருப்பாரா, அவருக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார். ஸோ அந்த ஃப்ரெண்டை நீங்கள் ஃப்ரெண்டாக்கி வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த எதிரி குலைக்கும் போது இந்த நண்பரை யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதான் கொடுத்துருக்காங்க, இடைநாயர் கென்பிடுமாறுனா பகைவரின் துணைவரை நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? இடையன் எரிந்த மரம் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் என்ன?
இல்லாததை தருவதாக சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது பொருள். ஸோ இதுக்கு இதுக்கு என்ன லிங்க் இருக்குன்னு சொல்கிறேன். இடையன் அப்படின்னா யாருன்னா, நம்ம ஊர்களில் ஆடு மாடு மேய்ப்பாங்கல்ல, அவங்கள தான் இடையர்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்தில் நான் வந்து மரத்தெல்லாம் வெட்ட மாட்டேன், ஒரு சின்ன கிளையை மட்டும் வெட்டிக்கிறேன். எதுக்காக? என்னோடய ஆட்டுக்கு கொடுக்கறதுக்காக அப்படின்னு சின்ன சின்ன கிளையை மட்டும் வெட்டுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி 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 ஒரு லெவலுக்கு மேலே அந்த முழு மரத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, வெட்டி எரிச்சிருவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து எக்ஸாம் போயிட்டுருப்பீங்க, உங்ககிட்ட பேனா இருக்காது. உங்கள் ஃப்ரெண்டை போய் கேட்பீங்க, மச்சான் பேனா இருக்காடா அப்படின்னு கேட்பீங்க. அவன் என்ன சொல்லுவான், இல்லைடா பேனா இருக்குது, நான் எக்ஸாம் அப்போ தாரேன்பான். அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பான், எக்ஸாம் அப்போ தந்துடுறேன், இந்தா தந்துடுறேன், அந்தா தந்துடுறேன்பான். ஆனால் சொல்லப்போனால் அவன்கிட்ட பேனாவே இருக்காது. அப்படி இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்லி அவன் கொடுக்குற அந்த நம்பிக்கை இருக்குது பாருங்க, அது அவனுக்கும் சரி உங்களுக்கும் சரி அழிவை ஏற்படுத்தும். சொல்லப்போனால் அந்த இடையன் வந்து உண்மையாக சொல்லியிருக்கலாம், நான் மரத்தை தான் வெட்ட போகிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி சொல்லாமல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட போகிறேங்கிறான். அப்போ அதுவும் இதுவும் ஒன்று தான் சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? இறந்தூட்கும் பன்மையோ தீதுங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், கொடுப்பவனும் கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது பொருள். ஸோ இதுக்கு இதுக்கும் என்ன லிங்க்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இறந்தூட்கும் இருக்கா? இறந்தூட்கும், இரத்தல் அப்படின்னா யாசகம் கேட்டல்னு அர்த்தம். இப்போ நீங்கள் யாசகமாக ஒருத்தர்கிட்ட போய் ஒரு பொருள் வாங்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்ககிட்ட ஒரு பேனா இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு ஒரு பேனா கொடுன்னு கேட்குறீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு பேனா கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் வாங்கிட்டீங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் பேனா இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மச்சான் அவன்கிட்ட பேனா இருக்குது போய் வாங்கிக்கங்கிறீங்க. அவரும் போய் வாங்குறாரு. உங்களோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் பேனா இல்லை, அவரும் போய் வாங்கினாருன்னா அவனுக்கு கொடுக்குறவனுக்கு என்ன தோணும், என்னடா இவனுங்க நம்மக்கிட்டே எல்லாத்தையும் வந்து கேட்டே இருக்கிறது, இவனுக்கு பேனாவே கொடுக்கக்கூடாது போல அப்படின்னு தோணும். சரிட்டா? அப்போது நீங்கள் பிச்சை எடுத்தாலுமே தனியாக போய் பிச்சை எடுங்க, கூட்டமாக போய் பிச்சை எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய மனநிலை உள்ளவனும் கொடுக்க மாட்டான்னு சொல்லியிருக்காரு. அப்போ கொடுப்பவனும் கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் பொருள். சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இருதலையும் காத்தளித்தார் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ அதுக்கான பொருள் பாருங்க, வாழ்வினிலே உறுதி வேண்டும் அப்படிங்கிறது பொருள். ஸோ இதுக்கு இதுக்கும் என்ன லிங்க் அப்படிங்கிறத சொல்கிறேன். இரு தலை அப்படின்னு என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இல்லறம், இன்னொன்று வந்து துறவரம். இல்லறம்னா இந்த மாதிரி ஃபேமிலி மேனாக இருக்கிறது, துறவரம்னா சன்னியாசியாக இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை இல்லை நான் காலையில் வந்து குடும்பஸ்தனாக இருப்பேன், என் ஃபேமிலியை பார்த்துப்பேன், மத்தியானத்துக்கு மேலே சன்னியாசி ஆயிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் உறுதியான மனநிலை இல்லாதவங்கன்னு அர்த்தம். அதை தான் சொல்லியிருக்காங்க. இருதலையும் காக்கழித்தார் அப்படிங்கிறாங்க. ரெண்டு தலையையும் காக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க வாழ்க்கையவே வீணாக கழிக்கிறாங்கன்னு சொல்கிறார். அப்போ இருதலையும் காக்கழித்தார். ஓகேவா? வாழ்வினிலே உறுதி வேண்டும்ங்கிறது பொருள். சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இருதலை கொல்லி என்பார் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள்ங்கிறது பொருள். இது என்ன எப்படி லிங்க் பண்ணுன்னு சொல்கிறேன். உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக இப்படி ஒரு பர்சன் இருப்பார்.
உங்ககிட்டயும் நல்லா க்ளோஸாக இருப்பாங்க, அதே மாதிரி உங்கள் எதிரிக்கிட்டையும் நல்லா க்ளோஸாக இருப்பாங்க. இப்படி உங்ககிட்டயும் க்ளோஸாக இருந்துட்டு உங்கள் எதிரிக்கிட்டையும் க்ளோஸாக இருக்கிற பர்சன் வந்து எப்போ வேணாலும் ரெண்டு தலைகளுக்கும், அதாவது உங்களுக்கும் சரி உங்கள் எதிரிக்கும் சரி, கேடு விளைவிப்பாங்க, அதாவது கொல்லி வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் இருதலை கொல்லி என்பார். சொல்லப்போனால் அவர் யார்? ஒரு போலி நண்பர் தானே. ஏன்னா உங்ககிட்ட உண்மையாக இருக்கணும், இல்லை உங்கள் எதிரிக்கிட்ட உண்மையாக இருக்கணும். ரெண்டு பேர்கிட்டையும் உண்மையாக இருந்தால் அவர் அப்புறம் போலி நண்பர்கள் தானே சொல்லுவோம். அப்போ போலி நண்பர் என்ன பண்ணுவாங்க? எப்போ வேணாலும் கேடு செய்வாங்க அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இருளின் இருந்தும் வெளி அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பாருங்க, அச்சம் உள்ளவனுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிறது தான் பொருள். இது எப்படி லிங்க் பண்ணணும்னு சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம ஊரில் வந்து இடி இடித்து மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது பறவைங்க என்ன பண்ணுன்னா பயந்து போய் கூட்டுக்குள்ளே போயிடும். கூடு நமக்கு தெரியும் இருட்டாக தான் இருக்கும். கூடு என்ன தான் இருட்டாகவே இருந்தாலும் பறவைங்க அந்த இடி சத்தத்தை கேட்டு ஐயோ நம்ம வெளியில தான் இருக்கோமோ அப்படின்னு நினச்சி உள்ளே இருந்தே பயந்துட்டு இருக்கும். அதுதான் பழமொழியில் கொடுத்துருக்காங்க, இருளின் இருந்தும் வெளி, அதாவது இருட்டுக்குள்ளே தான் பறவை இருக்கும், ஆனால் வெளியில் இருக்கிறத நினச்சி பயந்துட்டு இருக்கும். இப்போ பொருள் பாருங்க, அச்சம் உள்ளவனுக்கு பாதுகாப்பே இல்லை. அதாவது ஒரு பயந்த சுவாகம் உள்ள ஒருத்தரை நீங்கள் அரண்மனைக்குள்ளே வச்சாலும் சரி அரண்மனைக்கு வெளியில் வச்சாலும் சரி எதிரிங்க வந்து தாக்கிடுவாங்கன்னு நினச்சா அவன் என்ன தான் பண்ணிட்டு இருப்பான்? பயந்துட்டே தான் இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எந்த இடத்துலையுமே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தான் பொருள். அச்சம் உள்ளவனுக்கு பாதுகாப்பே இல்லை. சரியா? இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? வில்லுள் வில்லேற்றி இடைக்களத்து எய்து விடல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, வாய்ப்பேச்சு வீரர்கள்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பழமொழிக்கான அர்த்தம் பார்க்கலாம். அதாவது இல் உள்ளுன்னு கொடுத்துருக்காங்க, அதாவது இல்லத்தின் உள், அதை தான் இல் உள்ளுன்னு கொடுத்துருந்தாங்க. வில்லேற்றி, வில்லில் நாணை வச்சு ஏற்றுறாங்க, ஏற்றி இடைக்களத்து, அதாவது வீட்லேயே இந்த பானை இருக்கும்ல, அதை தான் களம்னு சொல்லுவோம். அந்த பாலத்தோட இடைப்பகுதி, அதாவது நடுப்பகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா எய்து விடல், வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு சட்டி பானையை வச்சுட்டு அந்த பானைக்கு நடுப்பகுதியை நோக்கி வில்லு விடுறான் ஒருத்தன். ஸோ இது எதுக்கு சொல்ல வராங்கன்னு சொல்கிறேன். எதிரிங்க வந்து சுற்றி வளைச்சிருப்பாங்க ஒரு மன்னரை. மன்னர் பயந்துட்டு கோட்டைக்குள்ளே போயிட்டு நான் பெரிய அகாய சூரன், எவ்வளோ தூரம் வில்லு விடுறேன் பாருங்கன்ட்டு முன்னாடி ஒரு சட்டி பானையை வச்சு நேராக ஏம் பண்ணி வில்லு விடுறான். ஸோ இதனால் எதிரிங்க வீழ்வாங்களான்னா வீழ மாட்டாங்க. என்னதான் ராஜா வந்து வில்வித்தையில் பெரிய ஜாம்பவானாக இருந்தாலுமே எதிரியை தோக்கடிச்சா தான் அவர் பெரிய ஆள், இல்லைன்னா அவர் ஒரு வெத்து வேட்டு தான். அதே மாதிரி இந்த மாதிரி வாய் பேச்சு வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வாயிலே வீடு கட்டுவாங்களே தவிர ஒரிஜினலாக போய் வீடு கட்டுன்னா அவன் என்ன பண்ண மாட்டாங்க, கெட்ட மாட்டாங்க. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இல்லை உயிருடையார் எய்தா வினை அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்க, நல்ல விதி இருப்பவன் சிறப்பு அடைவான் அப்படிங்கிறது பொருள். என்ன கேட்டிங்கன்னா பழமொழிக்கும் பொருளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அதை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா பழமொழிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிறவனால முடியாத செயல் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது உயிருடையார் எய்தா வினை, எய்தா வினைனா செயல்னு தெரியும், எய்தா வினைனா முடியாத செயல் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த முதல்ல இருக்கிற இல்லையே கடைசியாக வைக்கணும். அப்போ உயிருடையார் எய்தா வினை இல்லைன்னா உயிரோடு இருக்கிறவனால முடியாத செயல் எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி அர்த்தம் வருது. ஆனால் பொருள் அதுக்கு சம்மந்தமாகவே இருக்காது. அப்போ நான் இந்த பழமொழி எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, அதில் உயிருடைன்னு இருக்கா, இதில் நல்ல விதின்னு இருக்குது. உங்களோட விதி நல்லா இருந்துச்சுன்னா உயிரோடு இருப்பீங்க. இப்படி ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நல்ல விதி உயிருடையார், இதுதான் வந்து கீ பாயிண்ட். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? இல்லையே அட்டாரை ஒட்டா களம் அப்படிங்கிறது பழமொழி. இதில் வந்து அந்த ஒட்டா களம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கோங்க.
இதில் வந்து நம்ம களம்னா என்ன இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாத்திரம். பாத்திரத்தில் நான் இப்போ பாலை ஊற்றி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. பால் வந்து பாத்திரத்தோட ஒட்டிக்குமானா ஒட்டிக்காது இல்லையா? இப்போ அதே பாத்திரத்தை நான் தேனை ஊற்றுவேன், வேறு எந்த பொருளையும் ஊற்றுவேன். ஊற்றுனா எனக்கு என்ன ஆகாது, ஒட்டாது. அப்படி ஒட்டிக்கிச்சுன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ண மாட்டோம். அப்போது அந்த பாத்திரம் மாதிரியே நம்ம கூட ஒட்டாமல் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம நண்பர் மாதிரி பேசுவாங்க, ஆனால் நம்மளோட செயல்களில் ஒட்டி வர மாட்டாங்க. அவங்கள நம்பி எதுவுமே பண்ண முடியாது. அப்படி நாணயம் இல்லாத பசங்களோட என்ன பண்ணாதீங்க, எதையுமே சொல்லாதீங்க, எதையுமே ஒப்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கார். இல்லாரை அட்டாரை ஒட்டாக்களம். ஒட்டாக்களம்னு நான் சொன்னேன், களத்தில் எதுவுமே ஒட்டாது, பால் ஊற்றினாலும் ஒட்டாது, எது ஊற்றினாலும் ஒட்டாது. அதே மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிடுங்க, தள்ளியே வச்சுருங்க, அவங்ககிட்ட எதையுமே ஒப்பிக்காதீங்கிறார். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? இல்லையே உய்வதற்கு உய்யா இடம் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, பிழைக்கும் பொறி இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை அப்படிங்கிறது பொருள். ஸோ இது ரெண்டையும் எப்படி லிங்க் பண்ணலான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த இல்லையேங்கிற வார்த்தை முதல்ல வருதா, அதை அப்படியே தூக்கி லாஸ்ட்டாக போட்டுருங்க. இப்போ வாசிங்க, உய்வதற்கு உய்யா இடம் இல்லையேன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ உய்வதற்குனா வாழ்கிறதுக்கு, வாழ்கிறதுக்கு உய்யானா வாழ முடியாதுன்னு அர்த்தம், அப்படியே ஆப்போசிட்டாக வரும். அப்போ வாழ்கிறதுக்கு வாழ முடியாத இடம் இல்லையேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு வந்து வாழ முடியவே முடியாதுங்கிற இடம் கிடையாது. எங்கே விட்டாலும் என்ன பண்ணிடுவீங்க, நீங்கள் பொழைச்சிப்பீங்க. அதான் கொடுத்துருக்காங்க, உய்வதற்கு உய்யா இடம் இல்லையேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படியே பொருளுக்கு வாங்க. பிழைக்கும் பொறி இருப்பவனுக்கு ஆபத்தே இல்லை. நீங்கள் தான் பிழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்போ உங்களுக்கு ஆபத்துங்கிறது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இல்லையே ஒன்றுக்கும் உதவாத ஒன்று அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, உதவாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறது பொருள். வழக்கம் போல் அந்த இல்லையேங்கிற வார்த்தையை தூக்கி கடைசியாக போட்டுக்கோங்க. இப்போ வாசிங்க, ஒன்றுக்கு உதவாத ஒன்று இல்லையே. அதாவது ஒரு விஷயத்துக்கும் உதவாத ஒன்றுன்னு கிடையவே கிடையாது. கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ் ஆகியே தீரும். அதை தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பொருள் பாருங்க, உதவாதது எதுவும் இல்லை. பொருளும் என்னது, ஓப்பனாக தான் இருக்குது. இப்போ அடுத்த பழமொழி போயிடலாமா? இல்லையே தாம் தரவரா நோய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, தற்பெருமை அழிவை தரும் அப்படிங்கிறது பொருள். இப்போ வழக்கம் போல் அந்த இல்லையேங்கிற வார்த்தையை தூக்கி கடைசியாக போட்டுக்கோங்க. இப்போ வாசிங்க, தாம் தரவா நோய் இல்லையேன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு நோய் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, அது யார் கொடுத்ததா இருக்கும், நீங்கள் கொடுத்ததா இருக்கும். அப்போ தாம்னா நீங்கள் தரவரா, அதை நீங்கள் கொடுக்காத நோயின்னு ஒன்று கிடையாது. ஏன்னா நோய்க்கான காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க, நீங்கள் பண்ண தப்பாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, தற்பெருமை, அதாவது நீங்களே உங்கள் பெருமையை பேசிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அழிவை தான் உருவாக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இல்லையே யானை தொடு உண்ண மூடுங்களம் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, அரசனே முறை தவறினால் செய்வது என்ன அப்படிங்கிறது பொருள். வழக்கம் போல் அந்த இல்லையேங்கிற வார்த்தையை தூக்கி கடைசியாக போட்டுருங்க. இப்போ வாசிங்க, யானை தொடு உண்ணின் மூடுகளம் இல்லையேங்கிறாங்க. அதாவது யானை வந்து ஒரு விஷயத்தை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீ நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம தட்டை வச்சு மூட முடியுமா? ஒரே ஏற்று நம்மளை, ஒரே ஏற்று ஏற்றும், ஒரே சப்பு சப்பும், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் எப்படி யானை சாப்பிடும்போது அதை நிறுத்த முடியாதோ, அதை வந்து எந்த தட்டாலையும் மூடி வைக்க முடியாதோ, அரசன் தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசனே முறை தவறினால் செய்வது என்ன, நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இளவன்று எருதுண்ட உப்பு அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, படித்தவனிடமே பொறுப்பை ஒப்புவிக்க வேண்டும் அப்படிங்கிறது பொருள். ஸோ அதை எப்படி லிங்க் பண்ணணும்னு சொல்கிறேன். வழக்கம் போல் அந்த இளவன்றுங்கிற வார்த்தையை தூக்கி பின்னாடி போட்டுக்கோங்க. எருதுண்ட உப்பு இளவன்றுங்காங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, எருது, அதாவது எருமை மாட்டுக்கு வந்து உப்பை வந்து சாப்பாடாக கொடுப்பாங்க. அது அந்த உப்பை சாப்பிட்டுட்டு இன்னும் வீரியமாக வேலை செய்யும், சரிங்களா? அப்போ அந்த மாட்டுக்கு கொடுக்குற அந்த உப்புங்கிறது கேடா இல்லை நமக்கு அது வேஸ்ட்டா? கிடையாது. அதனால இன்னும் என்ன ஆகுது, வேகம் அதிகரிக்குது. அப்போ எருது உண்ட உப்பு இலவுன்னு என்னது, இழப்பு அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுதான் பழமொழி. அப்படியே பொருளுக்கு வாங்க. படித்தவனிடமே பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். இதை எப்படி நம்ம உப்பை வந்து எருமை மாட்டுக்கு கொடுக்கறது வேஸ்ட் ஆகாதோ அதே மாதிரி ஒரு பொறுப்பை தூக்கி படித்தவங்க கிட்ட கொடுக்கணும். அதாவது படித்தவங்கன்னா காலேஜ் போய் படித்தவங்க கிடையாது, அறிவை படித்தவங்க, கேள்வி அறிவை படித்தவங்க, அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும், கொடுக்கணும். கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ படித்தவனிடமே பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறது பொருள். இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, கல்லாதவனுக்கு உபதேசிப்பதும் தீங்கே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் இதில் ரெண்டு பழமொழிகள் இருக்குது. ஒன்று வந்து இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை, அதாவது இழுக்கம்னா என்னன்னா ஒழுக்கம் இல்லாமல் நடக்கிறது. ஒழுக்கம் இல்லாமல் நடக்கிறத விட இழிவான விஷயம் உனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க முதல் லைனில். அடுத்து ரெண்டாவது இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவதுல என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒழுக்கத்தை விட உயர்வான ஒரு விஷயம் இல்லைங்கிறாங்க. அதுவும் ஒத்துக்கலாம்ல. இழுக்கத்தை விட மோசமான விஷயம் ஒன்றும் கிடையாது, ஒழுக்கத்தை விட உயர்வான விஷயம் ஒன்றும் கிடையாது. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா கல்லாதவனுக்கு உபதேசிப்பதும் தீங்கேங்கிறாங்க. சொல்லப்போனால் இப்போ நான் அந்த கல்லாதவன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணும்போது படிக்காதவன், ஸ்கூல் போகாதவன் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்போ நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி ஆட்கள், அவங்களுக்கு போய் நம்ம உபதேசம் பண்ணாலும் என்னதான் அர்த்தம், அது நமக்கு கெட்டது தான். ஏன்னா இப்படி இருக்காதீங்கன்னு சொன்னால் அதுவும் நமக்கு கெடுதல் தான். அப்போ கல்லாதவனுக்கு உபதேசிப்பதும் தீங்கேங்கிறாங்க. ஏன்னா அவன் ஆடி இழுக்கத்தில் தான் இருக்கான். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, இழுக்கத்தின் மிக்க இழிவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அதை மேட்ச் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இழுக்கினான் காப்பதில்லை முன்னம் எழுதினான் ஓலை பழுது அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, தொழுவதனால் வினை மாறாதுங்கிறது பொருள். ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க, இழுக்கினான் காப்பதில்லை. அதாவது இழுக்குன்னா ஒரு தப்பான விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க. தப்பான விஷயம் பண்ணிட்டா யாரும் வந்து உங்களை காப்பாற்ற மாட்டாங்க, அதான் காப்பதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னம் எழுதினான் ஓலை பழுது. நீங்கள் வந்து ஒரு ஓலைச்சுவடியில் எழுதுறீங்க, எழுதும்போது தப்பாக எழுதிட்டீங்க. எழுதிட்டா என்ன பண்ணுவீங்க, அதை அடிச்சுட்டு மறுபடியும் எழுத முடியுமா? முடியாது. அந்த ஓலையை தூக்கி கிழிச்சு போட்டு வேறு ஓலையை வச்சு தான் எழுதணும் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போய் கடவுளை போய் கும்பிட்டதுனால அந்த வினை மாறுமானா மாறவே மாறாது. அதான் கொடுத்துருக்காங்க, இழுக்கினான் காப்பதில்லை முன்னம் எழுதினான் ஓலை பழுது அப்படிங்கிறாங்க. ஒரு இழுக்கு தப்பு பண்ணிட்டீங்கன்னா தப்பு தப்பு தான், யாரும் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா தொழுதா அது பெயரும்லாம் கிடையாது, சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? சிறுபுலி பெற்றால் கிடபுலி பெற்றுவிடும் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, கிடைத்ததை கொண்டு முயல்க. இரு புலின்னு கொடுத்துருக்காங்களா பழமொழியில்? அந்த இரு புலினா என்னென்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து உணவு, இன்னொன்று வந்து ஊதியம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும் முதல்ல வேலைக்கு போவாங்க. அப்படி அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டா இருபுலி பெற்றால், இந்த ரெண்டு விஷயம் மட்டும் பெற்றால் கிடப்புலியும் பெற்றுவிடும். கிடப்புலினா கிடைக்கிறதற்கு அறியக்கூடிய விஷயங்களும் என்னாகும், பின்னாடி கிடைக்கும். முதல்ல ஒரு சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டு வேலைக்கு போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முதல்ல ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போவாங்க. உள்ளே இருந்துக்கிட்டே என்ன பண்ணிடுவாங்க, டக்குன்னு 40,000 50,000 சம்பளத்துக்கு வேலைக்கு உயர்ந்துருவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க, இருபுலி பெற்றால் சின்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணுவாங்க. கிடப்புலியும் பெற்றுவிடும். இதுக்கான பொருள் பாருங்க, கிடைத்ததை கொண்டு முயல்க. முதல்ல சின்ன விஷயம் தான் கிடைக்கும், அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, பெருசாக அச்சீவ் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இதில் வந்து ஒரே ஒரு பழமொழி மட்டும் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். 59வது பழமொழி மட்டும் பார்க்கல, அதை அடுத்த வீடியோவில் சேர்த்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.